நேரலையின் போது பின்னால் விழுந்த கு.ண்.டு! செய்தியாளர் ப.டு.கா.ய.ம்!
فاعطيناكم الصورة. رجع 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 رجع.
ஹிஸ்புல்லா இஸ்ரேல் இடையே படிப்படியாக போர் உச்சத்தை தொட்டு வருகிறது. இந்த நிலையில் தெற்கு லெபனானில் ஒரு பகுதியில் ஊடகவியலாளர்கள் செய்தி சேகரிக்க சென்றபோது அவர்களை குறிவைத்து இஸ்ரேல் குண்டு வீசியது. இந்த காட்சிகள் நேரலையின் போது பதிவு செய்யப்பட்டு வைரலாகி வருகின்றன. இந்த தாக்குதலில் அல் ஜசீராவின் ஒரு செய்தியாளர் காயமடைந்துள்ளதாகவும் அந்த நிறுவனத்தின் வாகனம் தாக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இஸ்ரேல் தாக்குதலில் இதுவரை நாற்பத்தி இரண்டு ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். உலகம் முழுவதும் பல்வேறு போர்களில் கொல்லப்பட்ட ஊடகவியலாளர்களின் எண்ணிக்கையை விட ஒரே மாதத்தில் காசாவில் கொல்லப்பட்ட ஊடகவியலாளர்களின் எண்ணிக்கை அதிகம். அல் ஜசீரா காசா செய்தியாளர் வாயல் தஹ்தோ என்பவரின் மனைவி, பதினைந்து வயது மகன், ஏழு வயது மகள், பதினெட்டு மாத பேரன் என மொத்தம் நான்கு பேர் ஒரே நேரத்தில் குண்டு வீசி கொல்லப்பட்டனர். ஊடகவியலாளர் வாயல் தஹ்தோ இஸ்ரேலின் அநீதிகளை எதிர்த்து தொடர்ந்து செய்தி வெளியிட்டு வந்தவர் என்பதோடு பள்ளியில் படிக்கும் போதே இஸ்ரேலால் கைது செய்யப்பட்டு ஏழு வருடம் சிறையில் அடைக்கப்பட்டவர். எனவே இவரது குடும்பத்தினர் மீதான தாக்குதல் முற்றிலும் திட்டமிட்ட ஒன்றாக கருதப்படுகிறது. இதேபோல் மேலும் பல பத்திரிகையாளர்களின் குடும்பங்கள் அழிக்கப்பட்டுள்ளன.